Hello guys, welcome to Zeenath Garden and Samayal. இன்றைக்கி நாங்கள் என்ன செய்ய போகிறோன்னா பீட்ரூட் பச்சடி தான். அதுக்காக நாங்கள் வந்து ஒரு பீட்ரூட் எடுத்திருக்கோம், ஒரு வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகா. இப்போ வந்து வெங்காயம் நம்மளா தோலெலாம் உரிச்சிக்கலாம். வெங்காய தோலெலாம் உரிச்சாச்சு. நம்ம வந்து பீட்ரூட்டு தோல் செதுக்கிடலாம். நம்ம பீட்ரூட்டு தோலெல்லாம் செதுக்கியாச்சு. வெங்காயம், பீட்ரூட்டு, பச்சை மிளகா நல்லா வாஷ் பண்ணிட்டு வரலாம். இப்போ பீட்ரூட்டு, வெங்காயம், பச்சை மிளகாலாம் வாஷ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம வந்து வெங்காயம் கட் பண்ணிக்கலாம். நீட்டு நீட்டமாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் நீட்டமாக கட் பண்ண வேண்டாம்னா நீங்கள் குட்டி குட்டியாக கூட கட் பண்ணிக்கோங்க. ஆனால் நீட்டமாக கட் பண்ணால் பார்க்க நல்லா அழகாக இருக்கும். அதுக்காக நீட்டமாக கட் பண்ண சொன்னேன். வெங்காயம் கட் பண்ணியாச்சு. கட் நைஸாகவே கட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் தனியாக எடுத்து வச்சிடலாம்.
மிளகாய்.
வெங்காயத்து கூடவே நம்ம பச்சை மிளகாவும் குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கலாம். இப்போ காரம் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே ஆட் பண்ணிக்கோங்க. பச்சை மிளகா ரெண்டு இல்லை மூ மூணோ நாலோ போட்டுக்கோங்க. எங்களுக்கு பச்சை மிளகா காரம் வேண்டாம்னால அங்கே வந்து ரெண்டு பச்சை மிளகா எடுத்திருக்கோம். சில பச்சை மிளகா நல்லா காரமாக இருக்கும், அதனால் ஒன்று போட்டாலே செம்ம காரம் இருக்கும். நல்லா காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க.
இப்போ நம்ம வந்து பச்சை மிளகா வெங்காயம்லாம் வெட்டியாச்சு. இது கொஞ்சம் ஓரமாக வச்சிடலாம். இப்போ நம்ம வந்து பீட்ரூட் பீட்ரூட்டு சீவிடலாம். பீட்ரூட் வந்து ரெண்டாக கட் பண்ணிடலாம். இந்த சீவுறது இருக்குல்ல, இந்த சீவரில் வந்து பெருசில் தான் ரெண்டு இருக்கு, ஒன்று சின்னது ஒன்று பெருசு. நாங்கள் வந்து பெருசில் தான் சீவுறோம். பாருங்கள், இப்படி சீவுனா போதும். பாருங்க, பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு நம்ம இதெல்லாம் சீவி எடுத்துடலாம். இப்படி சீவும் போது கொஞ்சம் கவனமாக சீவிக்கோங்க, கை கையில் படாமல். வந்து வந்து நாங்கள் வந்து எல்லாமே பச்சையில் தான் போட போகிறோம். நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். நீங்கள் வந்து பிரியாணி, ஒயிட் ரைஸு, பிரிஞ்சு இதுக்கெல்லாம் தொட்டுக்க நல்லா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
இன்னைக்கு பிரியாணி பிரியாணி நம்ம வீட்டில்.
ஆமாம், இன்றைக்கி எங்கள் வீட்டில் பிரியாணி. அதனால தான் நாங்கள் வந்து இன்றைக்கி சரி தயிர் பச்சடி கொஞ்சம் மழை வேறு வந்து மழை வேறு பெய்யுதா, அதனால சரி இன்றைக்கி வேண்டாம், கிளைமேட் கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கிறனால நாங்கள் வந்து இன்றைக்கி சரி தயிர் பச்சடி வேண்டாம், அதுக்காக பீட்ரூட் பச்சடி செய்யலான்ட்டு பீட்ரூட் பச்சடி செய்கிறோம். இப்போ பீட்ரூட்டை நல்லா சீவியாச்சு. இப்போ வந்து இந்த ஒன்று பவுலுக்கு மாற்றிக்கலாம். பாருங்க, நல்லா உதிரியாக இருக்குது பாருங்கள். இப்போ நான் வந்து இது சீவி வச்சுருக்கிற பீட்ரூட்டில் வந்து பச்சை மிளகா போட்டுக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்கிற பச்சை மிளகா வெங்காயம்லாம் போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். அப்புறம் வினிகர் வினிகர் வந்து நாங்கள் வந்து இதை பார்த்தீங்களா சீவி வச்சுருந்த தட்டில் கொஞ்சம் பீட்ரூட்டெல்லாம் ஒட்டிகிட்டு இருந்துச்சு, அதனால் அலசி ஊற்றிக்கிறோம்.
உப்பு காரம்.
இப்போ வந்து உப்பு காரம் புளிப்பெல்லாம் பார்க்கலாம் கரெக்டாக இருக்கான்னு. உங்களுக்கு அப்படி ஒரு புளிப்பெல்லாம் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வேணும்னா கொஞ்சம் வினிகர் கொஞ்சம் கொஞ்சம் கூட ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் வரவண மாதிரி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். கொஞ்சம் உப்பெல்லாம் கம்மியாக இருக்குது, அதனால் நாங்கள் ரெண்டாவது போடுறோம். நீங்களும் டேஸ்ட் பண்ணி பாருங்கள். உப்பு புளிப்பெல்லாம் கரெக்டாக இருந்ததுன்னா வேண்டாம், அப்படி உப்பெல்லாம் கம்மியாக இருந்தால் நீங்கள் ரெண்டாவது வேணால் போட்டுக்கோங்க.
பண்ணியாச்சு.
இப்போ நம்ம பீட்ரூட் பச்சடி ரெடி ஆயிடுச்சு பார்த்தீங்களா. நல்லா இது வந்து அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே வச்சுருங்க. அஞ்சு நிமிஷம் கழித்து நீங்கள் எடுத்து பார்த்தா நல்லா உப்பெல்லாம் பீட்ரூட்டில் நல்லா உப்பு புளிப்பெல்லாம் பிடிச்சி நல்லா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பிரியாணி கூட இல்லை ஒயிட் ரைஸு இல்லைன்னா பிரிஞ்சி இது கூட வேணாலும் கூட்டி சாப்பிட்லாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம வந்து இது ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். பார்க்கவே பாருங்கள் நல்லா அழகாக இருக்குது, ரெட் கலராக இருக்குது பாருங்கள். இப்போ நம்மளோட பீட்ரூட் பச்சடி ரெடி ஆயிடுச்சு பாருங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், கலர்ஃபுல்லாக இருக்குது பார்க்குறதுக்கு, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எங்கள் வீடியோ ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. பாய் காய்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.